ஒண்ணுமே வேண்டாம். ரகசியம் என்ன தெரியுமா? ஆண்டவர் உங்க பட்சத்துல நிக்கணும்னா, ஆண்டவர் உங்களை எவ்வளவு பெரிய கட்டுகளிலிருந்து கர்த்தர் உங்களை விடுதலையாக்க வேண்டுமானால், மனிதனால் சொல்லப்பட்டிருக்கிற வார்த்தைகளை ஆண்டவர் அவமாக்க வேண்டுமானால், பரம்பரை சாபம், குடும்ப சாபம், தலைமையில இருக்கிற சாபம், நீங்களாக வருவிச்ச தண்டனை, இல்லைன்னா உங்களுக்கு வந்து சேர்ந்த தண்டனை, உங்க அப்பாவுடைய தண்டனை, அம்மாவுடைய தண்டனை, வம்சங்களுடைய தண்டனை, இது எல்லாமே நம்மிடத்திலிருந்து நிவர்த்தி ஆகிறதற்கு ஒரே ஒரு இடம் இருக்குது. எங்க தெரியுமா? அவர் நொறுங்குண்டதும் நறுங்குண்டதுமான இருதயத்தை அவர் புறக்கணிக்க மாட்டார். தன்னை தாழ்த்துகிற எவனும் உயர்த்தப்படுவான். தன்னை தாழ்த்துகிற எவனும் உயர்த்தப்படுவான். தாழ்மை உள்ளவனுக்கு கர்த்தர் கிருபை அளிக்கிறார். தாழ்மை உள்ளவனுடைய பட்சத்திலே கர்த்தர் வந்து நிற்கிறார். அவனுக்காக ஆண்டவர் மனம் இறங்குகிறார்.